வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். அம்பேத்கரை இழிவுபடுத்திய உள்துறை அமைச்சர் பதவி விலக வேண்டும். தஞ்சையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்றத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக நடைபெற்ற விவாதத்தில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரை இழிவாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தஞ்சை மாவட்ட குழு சார்பில் தஞ்சாவூர் தலைமை அஞ்சலகம் முன்பாக மாவட்ட செயலாளர் முத்து உத்ராபதி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வேண்டும், சாதி வெறிக்கும் மத வெறிக்கும் தீண்டாமைக்கும் தீர்வு காண ஒன்றுபட்ட போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு விடியல் தந்த அம்பேத்கர் புகழ் ஓங்கட்டும் என்ற முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட துணைச் செயலாளர் சக்திவேல், பொருளாளர் பாஸ்கர், மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர்கள் சந்திரகுமார், பாஸ்கர், ராமச்சந்திரன், பக்கிரிசாமி, வீரமோகன், திருநாவுக்கரசு, கலியபெருமாள், விஜயலட்சுமி, ஒன்றிய செயலாளர்கள் தஞ்சை குணசேகரன், பட்டுக்கோட்டை பூபேஷ்குப்தா, திருவோணம் பால்ராஜ், மாநகர செயலாளர் முத்துக்குமரன், இளைஞர் பெருமன்ற மாவட்ட செயலாளர் டாக்டர் சுதந்திர பாரதி, ஏஐடியூசி மாவட்ட தலைவர் சேவையா, மாவட்ட செயலாளர் துரை மதிவாணன், நிர்வாகிகள் எம் எஸ் கிருஷ்ணன், சீனி சுகுமாரன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக தஞ்சை மாவட்ட செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.
மத சார்பின்மை கொள்கையை உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துகின்ற கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துகின்ற போராட்டம் வெல்லட்டும். அமித்ஷாவை விரட்டும் வரை, அமித்ஷாவை விரட்டும் வரை, ஆர் எஸ் எஸ் ஐ விரட்டும் வரை போராட்டங்கள் தொடரட்டும்.